வழக்கறிஞராக ஒருவர் இருந்திருந்தால் எவ்வளவு பேரும் புகழும் சம்பாதித்திருக்க முடியும். அவைகளையெல்லாம் விட்டுவிட்டு அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. எதற்காக அவர் மனைவியினுடைய உடல்நலத்தை இழந்தார்? இந்த கொடூரத்தை நீங்கள் கண்மூடி பார்க்க வேண்டும். சுதந்திரத்திற்காக போராடிய தியாகி vo chidambaram pillai அவர்களுடைய வரலாறை இப்பொழுது நாம் சிந்திப்போம். 100 ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கறிஞராக இருந்தவர் தூத்துக்குடியிலே வாழ்ந்த vo chidambaram pillai அவர்கள். யோசித்து பாருங்கள், 100 ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கறிஞராக ஒருவர் இருந்திருந்தால் எவ்வளவு பேரும் புகழும் சம்பாதித்திருக்க முடியும், எவ்வளவு பணம் சம்பாதித்திருக்க முடியும். ஆனால் அவைகளையெல்லாம் விட்டுவிட்டு நம் நாட்டு மக்கள் விடுதலை அடைய வேண்டும் என்ற ஒரே லட்சியத்திற்காக, ஒரே நோக்கத்திற்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த தியாகி vo chidambaram pillai அவர்கள். அவர்கள் இந்த நாட்டை சுரண்டுவது வெள்ளையர்கள் என்று எண்ணி ஒரு சுதேசி கப்பல், அந்த கப்பலின் மூலம் ஆங்கிலேயருடைய கப்பல் தொழிலை முடக்க முடியும் என்று எண்ணினார்கள். அதற்காக மிகுந்த சிரமப்பட்டு, அவர்களிடம் வறுமை, அவர்களிடம் பெரிய பண வசதி இல்லை, பணத்தை பல வழிகளில் அவர்கள் நன்கொடையாக ஏற்று ஒரு சுதேசி கப்பல் வாங்கினார். அந்த சுதேசி கப்பலில் என்னுடைய தாத்தா நாவலர் டாக்டர் சோமசுந்தர பாரதியார் அவர்களும் இயக்குநராக இருந்தார்கள். அப்படி சுதேசி கப்பலை வாங்கி அந்த சுதேசி கப்பலை தூத்துக்குடியிலிருந்து நடத்தினார்கள். அவர்களை போலீசார் மிகுந்த அடக்குமுறை கொண்டு ஒரு மில் வேலை நிறுத்தத்தின் போது கைது செய்து அவர் மீது வழக்கு போட்டு, நீங்கள் நன்கு யோசித்து பார்க்க வேண்டும், அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. 100 வருடங்களுக்கு முன்பு நன்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் vo chidambaram pillai அவர்கள் நமக்காகவே சுதந்திர தியாகத்திற்காக ஈடுபட்ட அந்த தியாகிக்கு 2 லைஃப் சென்டென்ஸ் ஆயுள் தண்டனை. இரட்டை ஆயுள் தண்டனை என்பது 40 வருடம், ஒரு ஆயுள் தண்டனை 20 வருடம், இரட்டை ஆயுள் தண்டனை என்பது 40 வருடம்.
இந்த தண்டனையை கேட்ட உடனேயே அவருடைய மனைவிக்கு புத்தி பேதலித்து விட்டது. என்னுடைய கணவனை 40 ஆண்டுகளுக்கு பின்புதான் நான் பார்க்க முடியுமா என்ற எண்ணம் அவருக்கு புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. அப்படி அவர் குடும்பத்திலே ஒரு பெரிய பேரிழப்பு ஏற்பட்டது. அவரை கடலூர் சிறையில் ஒரு மாடு செக்கெழுப்பது போன்று காலையிலிருந்து மாலை வரை அவரை செக்கிழுக்க வைத்தார்கள். இந்த கொடூரத்தை நீங்கள் கண்மூடி பார்க்க வேண்டும். அவரை தண்டித்த அந்த ஆங்கில நீதிபதி எழுதிய அந்த தீர்ப்பை ஒரு நிமிடம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவன் எழுதுகிறான் மிக மரியாதை குறைவாக, Do you know why I am giving this man? இந்த மனுஷனுக்கு ஏன் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கிறேன் என்று தெரியுமா? ஏனென்று கேட்டால், இந்த மனிதனுடைய நாடி, நரம்பு, இரத்தம், சதை, எலும்பு அனைத்தும் தேச துரோகமுடையது. வெள்ளைக்காரனுடைய கண்ணோட்டத்தில் தேச துரோகமுடையது. அதனால் இந்த மனுஷனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கிறேன் என்று அவ்வளவு ஆணவத்துடன் அந்த நீதிபதி எழுதினான். அப்போ என்ன அர்த்தம்? 100 ஆண்டுகளுக்கு முன் நம்முடைய வஉசியினுடைய நாடி, நரம்பு, இரத்தம், சதை, எலும்பு அனைத்தும் தேசப்பற்றினால் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்தது என்பதை நம்மால் உணர முடியுமா, முடியாதா? அப்படி அந்த தியாக வரலாறு. அவர் செக்கிழுத்தார், சுதேசி கப்பல் ஓட்டினார், மிகுந்த சிரமப்பட்டு சிறையிலிருந்து வெளிவந்து மறைந்து போனார். எதற்காக அந்த செக்கிழுத்தார்? எதற்காக அவர் மனைவியினுடைய உடல்நலத்தை இழந்தார்? இவைகளையெல்லாம் நாம் சிந்தித்தால் நமக்காக அல்லவா நாம் நாடு இன்று விடுதலை பெற்று இருக்கிறோமே, இந்த நிலையை அடைவதற்குத்தானே அவர் தன்னுடைய வக்கீல் தொழிலையும் விட்டு செக்கிழுத்து நாட்டு கப்பல் ஏற்றி நமக்காக உழைத்தாரே. அந்த தியாக சீலரை வணங்குவோம். அவருடைய வரலாறு போன்று இன்னும் உங்களுக்கு ஏராளமான வரலாறுகள் தெரிய வேண்டும் என்று சொன்னால், ஈரோட்டில் உள்ள ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் நாட்டு விடுதலை வேள்வியில் தமிழகம் என்று சொல்லி தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான தியாகிகளுடைய வரலாறுகளை எழுதியிருக்கிறார்கள். அந்த புத்தகத்தை வாசகசாலையிலாவது வாங்கி மாதம் ஒரு தியாகியுடைய வரலாறை படியுங்கள். இப்பொழுது நான் வஉசி அவர்களுடைய வரலாறை சொல்லியிருக்கிறேன். இன்னும் மற்ற தியாகியுடைய வரலாறுகளையும் நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.